ऐगिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते।
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சோ இந்த தைப்பூச நன்னாளில் வேலின் மகத்துவத்தை பற்றியும், வேல் செய்தால் என்ன மாதிரியான அதிசயம் நிகழும் என்பதனை பற்றியும், கடன் நிவர்த்தி செய்யும் ஒரு அதிசக்தி வாய்ந்த பூஜையினை பற்றியும், அனைத்தும் கிடைக்கும் முருகர் மந்திரத்தை பற்றியும் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். வேலுண்டு வினை இல்லை, முருகன் இருக்கும் இடத்தில் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு வேல் ஆயுதமாக உருவாக்கப்பட்ட காரணத்தால் வேல் வெற்றிக்கும் அறிவுக்கும் அடையாளமாக திகழ்கிறது. வேலின் நடுவே அகன்றும் உருவில் நீண்டும் முனையில் கூர்மையாகவும் இருக்கிறது. இதுபோல் இகபர வாழ்வில் மனிதன் சிறந்தோங்க அகன்ற ஆழ்ந்த கூர்மையான அறிவுடையவனாக இருக்க வேண்டும். அவ்வறிவை தருவோன் வாலறிவனாகிய இறைவனே. இதையே திருவள்ளுவர் கற்றாதனலாய பயனில் கொள் வாலறிவன் நற்றாள் தொழாஅழல் எனில் என்கிறார். முருகன் கையில் இருக்கின்ற வேல் அவனை நம்பி வணங்குகிறவர்களுக்கு அறிவையும் ஆற்றலையும் அளித்து அவர்கள் பகைவர்களையும் அழித்து அருள் புரியும் கூவுகின்ற கோழி நாத வடிவமானது. கோழிக்கொடி வெற்றியின் சின்னமாக விளங்குகிறது. அழகிய மயிலின் மிசை வீற்றிருக்கின்றான் முருகன். மயில் மனத்தின் சின்னம். பரிசுத்தமான அழகான உள்ளம்தான் இறைவனின் உண்மையான கோயில் என்பதை மயில் வாகனம் விளக்குகிறது. பாம்பின் மீது மயில் நிற்பது முருகன் எல்லா சக்திகளையும் ஆட்சி செய்கிறார் என்பதை காட்டுகிறது. தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் தயாபரனான முருகன் திகழ்கிறார். தமிழ் இந்துக்களின் பெயர்களில் சக்திவேல், ராஜவேல், பழனிவேல் போன்ற வேல் என முடியும் பெயர்களுக்கு வேல்முருகன், வேலப்பன், வேலம்மாள் என்ற பெயர்களும் அதிகமாக காணப்படுகின்றன. முருகனின் கையிலுள்ள வேலின் வடிவம் நமது அறிவு ஆழமானதாகவும் பரந்ததாகவும் கூர்மையானதாகவும் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வண்ணம் நீண்ட அடிபாகத்தையும் மேல் பகுதியின் அடி அகன்றும் நுனிப்பகுதி கூர்மையானதாகவும் அமைந்துள்ளது என்று கருதப்படுகிறது. கந்த புராணத்தில் முருகனின் கையில் இருக்கும் வேல் மகத்துவம் பற்றி கூறப்பட்டுள்ளது. கந்த புராணம் வேலினை புகழ்ந்து கூறியிருப்பதுடன் வேலுக்கும் முருகனுக்கும் இடையிலான தொடர்பை தெளிவுபடுத்துகிறது. எனவே வேல் என்னும் குறிப்பு வேட்டையாடல், வேட்டையின் தலைவர், முருகனின் பூசாரி, முருகனின் போர்க்குணம் மற்றும் முருகனை உணர்த்தும் மறைமுக பொருளாக அமைந்துள்ளது. வேல் வீடுமனையோன் திரள்வேலன் வேல் கொண்டன்று பொருந்துவீரன் துங்க வடிவேலன் பிரசண்ட வடிவேலனை வேல் தொட்ட மைந்தன் அசுரர் தெரித்திடவிடும் வேலன் என பலவாறாக முருகனை புகழ்ந்துரைக்கும் அருணகிரியார் காலம் முதல் முருகனானது வேல் புதிய கோணத்தில் செல்வாக்கு பெயர்லாற்று.
ஆழ்ந்த முருகபக்தரான அருண் அருணகிரிநாதர் பாடிய வேல் வகுப்பு, வேல் விருத்தம் ஆகிய வேலின் முக்கியத்துவத்தை விளக்குகின்றன. வேலின் தன்மையை உயர்வுபடுத்த காட்டிய அருணகிரிநாதர் வேலின் சக்திக்கு தனிப்பட்ட அர்த்தத்தை வழங்கியுள்ளார். வேலை பற்றி தனித்தனியாக பாடிய ஒரே முருகபக்தரும் புலவருமான அருணகிரியார் வேலானது இருளினை அகற்றக்கூடிய சுடரொளியன், தீ, சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இயற்கை சக்திகளை விளக்கக்கூடிய குறியீட்டென விளக்கியுள்ளார். வேற்கொட்டம் என்ற சொல்லாட்சியானது தமிழகத்தில் முருகனை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு அடையாள பொருள் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. இன்றும் வட ஆற்காடு மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூர், கோவை மாவட்டத்தில் உள்ள புராண்டான் பாளையம், மதுரை மாவட்டத்தில் பசுமலைக்கு அருகில் உள்ள குமாரகம் ஆகிய இடங்களில் வேல் ஒன்றே நட்டு வைக்கப்பட்டு வணங்கப்படுகிறது. திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் போன்ற முருகன் தலங்களில் உள்ள முருகன் ஆலய கோபுரங்களில் பெரிய அளவிலான வேல் வடிவ சுடர் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. அவை வெகு தொலைவு வரை முருகன் கோவிலில் இருப்பிடத்தை சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் தமிழகத்தில் உள்ள முருகன் கோவில்களில் ஒன்றில் கூட வேல் இல்லாமல் இல்லை. இவை வேல் எனும் குறியீட்டை முக்கியத்துவத்தை குறிப்பிடுவதாக உள்ளன. தமிழகத்தில் சுந்தரவேல், சக்திவேல், கதிர்வேல், கனகவேல், வடிவேல், குமரவேல், கந்தவேல், ஞானவேல், வேலப்பன், வேலச்சாமி, வேலன், வேலாயுதம் போன்ற பெயர்கள் ஆண்களுக்கு அதிகமாக சூடப்பட்டுள்ளதை பார்க்கும் பொழுது வேலின் பெருமையை உணரலாம். முருகனின் கையில் வேலாயுதம் ஏந்தியுள்ளார். பெரும்பாலான இந்து மத தெய்வங்கள் கைகளில் அழிவிற்கான ஆயுதங்களை ஏந்தியுள்ளனர். இவை நம்மை பிடித்திரு வாசனைகளாகிய ஆசைகளை அழிக்க வேண்டி உருவாகப்படுத்தப்பட்டவை. வாசனைகளும் அவற்றால் ஏற்படும் ஆசைகளுமே நம் மனதில் இருக்கும் அசுத்தங்களை மூல அழுக்க மூல காரணம். இந்த அசுத்தங்களே நம்முள் இருக்கும் இறைவனை உணரும் முதல் தடை. ஆசில்லா மனிதன் கடவுளை உணர்கின்றான். வாசனைகளோடு சேர்ந்த கடவுள் மனிதனாகிறான். முருகனின் சக்தி ஆயுதமாக வேல் இந்த வாசனைகளை அடியோடு அழிக்க வல்ல சக்தியாக உருவகம் செய்து பிரார்த்திக்க வேண்டும். சோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த முருகன் உடைய வேல் இவற்றை பற்றி பார்த்தோம். இப்பொழுது கடன் நிவர்த்தி செய்யும் ஒரு அதிசக்தி வாய்ந்த பூஜையை பற்றி பார்ப்போம். குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நன்னாளில் தைப்பூச திருவிழா அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்று காலை தினம் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடிவிட்டு நெற்றியில் பட்டை பட்டை எடுத்து பூஜை அறையில் வேல் சக்கரத்தை வளர்ந்து ஓம் சரவணபவா அந்த சக்கரம் நான் படத்துல போடுறேன் வரைஞ்சு, அதுக்கப்புறம் வேல் ஆஹ் கிழக்கு பக்கம் மூன்று, மேற்கு பக்கம் மூன்று, தெற்கு பக்கம் மூன்று மற்றும் வடக்கு பக்கம் மூன்று, நான்கு பக்கமும் மொத்தம் பனிரெண்டு வேல்களை வரைய வேண்டும். இதற்றோட சூட்சமம் என்னன்னா, நம்மளை சுற்றியுள்ள நவகிரக தோஷங்கள், பனிரெண்டு ராசி கட்டங்களில் உள்ள அனைத்து நெகட்டிவிட்டியும் அது வந்து கிளியர் பண்ணும். அதுதான் சூட்சமம். அதனால வேல் சக்கரம் வரைஞ்சு அன்றைய தினம் ஒரு மஞ்சள் துளில் நூறு ரூபாய் நோட்டு, மேலும் ஒரு கைப்பிடி கல்லுப்பை வச்சு அதுல வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, குங்கும உபுதெல்லாம் வச்சு முடிச்சா போட்டு பூஜையில வைக்கணும். முருகன் படம் தான் முருகன் படம் வச்சுக்கோங்க. வேல் இருந்தா வேல் வச்சு வேலுக்கு பால் அபிஷேகம் பையங்க பண்ணுங்க. அன்னைக்கு உபவாசமாக பால் பழம் மட்டுமே அருந்து விரதம் இருத்தல் வேண்டும். சோ இவ்வாறு விரதம் இருந்து பூஜை பண்ணணும். முருகனுக்கு உகந்த பூ வந்து செவ்வரளி மற்றும் ரோஜா பூ, சிவப்பு நிற பூ, எதுனாலும் வாசனை பூ உபயோகப்படுத்தலாம். அந்த பூ கொண்டு வேல் மற்றும் ஆஹ் முருகனுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செஞ்சுட்டு வேல்மாறல் அன்றைய தினம் முழுவதும் நீங்க பாராயணம் பண்ணணும். காலையில் இரண்டு அல்லது மூன்று தடவையும், நண்பகல் இரண்டு அல்லது மூன்று தடவையும், இரவு இரண்டு முதல் மூன்று தடவையும் பாராயணம் பண்ணும் பொழுது பாராயணம் பண்ணும் பொழுது முருகனின் பேரருள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தினே நான் ஸ்கிரீன்ல போடுறேன். அந்த மந்திரத்தை வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணீங்கன்னு வைங்களேன், உங்க வாழ்க்கையுள்ள அனைத்து துன்பங்களும் நீங்க அதிசயம் நடக்கும். திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் குழந்தை நூறு சதவீதம் நிச்சயம் கிடைக்கும். கடன் நிவர்த்தி ஆகும். இந்த பூஜை பண்ணீங்கன்னா கடன் நிவர்த்தி ஆகும். வேல்னால உங்களை சுத்தி உள்ள அனைத்து நெகட்டிவ் எதிர்மறை ஆற்றலும் அழிந்து நேர்மறை ஆற்றல் உங்க வீட்டுக்கும் இல்லத்துக்குள்ளும் புகுந்து உங்கள் வாழ்வினை வளப்படுத்தும். அந்த அளவுக்குள்ள சக்தி வாய்ந்த தினம்தான் ஆஹ் தைப்பூச நன்னாள். அன்றைய தினம் பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த பூஜை தான் வேல் பூஜை. இந்த வேல் பூஜை செஞ்சு இந்த மந்திரத்தால அர்ச்சனை பண்ணி உங்க வாழ்க்கை மாறுன்னு எழுதி வச்சுக்கோங்க. அதிசயம் நடக்குங்க. மூணு அதிசயம் நடக்கும் உங்க வாழ்க்கையில, எழுதி வச்சுக்கோங்க. இவ்வாறு பூஜை செய்து பகவான் எம்பெருமான் முருகப்பெருமானின் பேரல் பெற்று வாழ்கோளமுடன். பரம்குல் ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன். வணக்கம்.
க்ரீம் க்ளீம்.